இல்லைங்கண்ணே, பச்சைப்பயிறு குழம்பு.
இன்னைக்கு என்ன சமையல்? பச்சை பயிறு கடைக்கு போகிறீங்களா?
ம்.
சரி, பச்சை பயிறு இன்னைக்கு எப்படி பண்ணுறீங்கன்னு பார்க்கலாமா?
பச்சைப்பயிறு பார்க்கலாம்.
ம்.
இந்த பச்சைப்பயிறு போடுறேன்.
ம். வறுத்துட்டு எடுத்து வச்சிட்டிங்க.
இதை வறுத்தாக்க நல்லா மணமாக இருக்கும் குழம்பு.
ஆ. சரி. ஆ.
வறுத்துட்டா வேக வைக்கணும்.
சரிம்மா. பச்சையாக போடக்கூடாது. இன்னைக்கு அம்மா வீட்டில் பச்சை பயிறு குழம்பு தான் வைக்கிறாங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா பருப்பை வறுத்து எடுத்துக்கோனேம்மா.
ம்.
சரி, நீங்கள் பருப்பை வறுத்தெடுங்க.
ம்.
நான் வெங்காயம் மேலே அதுக்கு தேவையானங்கிறது கட் பண்ணி வைக்கிறேன்.
ஆ சரி.
ஆ, பச்சை பயிறு வறுத்தாச்சா?
ஆமாம், வறுத்தாச்சு.
ஆ, தண்ணி அடுப்பில் வச்சிட்டிங்களா?
தண்ணி கொதிக்குது. ம்.
சரிம்மா. இப்போ இதை கழுவி போடணுமா?
இப்போ இதை கழுவி போடணும்.
ஓகே.
என்னதான் நீட்டாக சுத்தமாக இருந்தாலுமே கழுவி போடுறது நல்லது.
ம். சரிம்மா. பருப்பை வறுத்து இப்போ கழுவி ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கீங்களா?
போதும். ம். ஆ. அது பருப்புக்கு எச்சா வைக்கலாம். 1.5 சொம்பு 2 சொம்பு வைக்கலாம்.
சரி சரி. கொஞ்சம் வேகறதுக்கு லேட் ஆகும்.
ஆமாம், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ.
மஞ்சத்தூள்,
மஞ்சள் தூள். ஓகே.
பூண்டு ஒரு 3 பல்,
பூண்டு. ம். அடுத்து?
தக்காளி
ஆ.
தக்காளியை இது போட்டுடலாம்.
ஆ.
எண்ணெயில் வேண்டாம், அது வேகணும் நல்லா.
வணக்க வேண்டாமா? அப்படியே போட்டுடலாமா? சரி.
இப்போ மாதிரி இதை வறுக்கலாம்.
ம். இப்போ இதில் தக்காளி அப்படியே போட்டீங்க.
ஆமாம்,
இதில் வந்து என்னென்ன இருக்குது? சீரகம் கொஞ்சம், மல்லி, சின்ன வெங்காயம் கொஞ்சம்.
2 மல்லி. ஏன்னா பருப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக வைக்கணும்.
ஆமாம். அப்புறம் வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை.
ம். ஆமாம்.
இதை மட்டும் வணக்கி போட்டால் போதும்.
ம். எண்ணெய் ஊற்றலாம்.
சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம்.
வெங்காயம்,
வெங்காயம்,
மல்லி, சீரகம், இது பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை.
மல்லி, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை. ஆ.
இது எல்லாம் நல்லா வணக்கி அதில் கொட்டிட்டோம்னா காரம் எல்லாம் அதுலேயே காரம் இருக்குது.
ம். அது பாட்டுக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து. ஆமாம்.
ரசம் வைக்கிறதுனால எல்லாம் அதுலேயே கொட்டுறோம்.
ஆ. இன்னைக்கு ரசம் நம்ம அதில் பருப்பு தண்ணி எடுக்கலை, அப்படியே வைக்க போகிறோம்.
எடுக்கலாம். ம்.
இப்போ வணக்கி கொட்டிட்டோம்னா அது பருப்போட ஒன்றா நல்லா வெந்துடும்.
ஆ, நல்லா வெந்துக்கும். அப்போ அந்த காரமெல்லாம் அதில் இருக்குது.
காரம் நல்லா இறங்கும்.
அவ்வளோதான். கடையில மட்டும் நூறு புளி போட்டு கரைஞ்சிக்கலாம்.
ஓகே,
அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். ம். பருப்புக்கு விளக்கெண்ணெய் இருந்து ஊற்றுனீங்கன்னா விளக்கெண்ணெய் சீக்கிரமாக வெந்துடும்.
சீக்கிரமாக வெந்து போயிடும்.
விளக்கெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா.
ம்.
ஆமாம்.
இது பச்சைப்பயிறு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கும் நல்லதுங்கிறாங்க. இது நிறைய சேர்த்துக்குங்க, தாளிச்சு சாப்பிட்லாம்.
சும்மாவே வேக வச்சு தாளித்து சாப்பிடலாம்.
ஆமாம், ரெகுலராக சாப்பிடுங்க.
உடம்புக்கு நல்லது. இப்பெல்லாம் ஆறு பச்சை பயிரெல்லாம் விரும்புகிறா.
ஆமாம், இப்போல்லாம் எங்கம்மா எல்லாம் ஸ்நாக்ஸு அது இதுன்னு சாப்பிட்றாங்க.
இந்த காலத்தில் அப்பெல்லாம் பச்சை பயிர் தட்டைப்பயிரெல்லாம் வேக வச்சு
ஆ,
தாளித்து சாப்பிடுவாங்க, அப்புறம் கடைஞ்சி சாப்பிடுவாங்க, குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க.
தாளிச்சு சாப்பிடுவாங்க. ஆமாம் ஆமாம், அது சாயங்காலம் ஸ்நாக்ஸும் கூட சாப்பிடுவாங்க. கொள்ளு
காப்பிக்கு அதை வேக வச்சு தாளிச்சுக்குவாங்க.
தாளிச்சுக்குவாங்க. ம்,
அதெல்லாம் சேர்த்தனங்காட்டி தானே உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறாங்க.
ஆரோக்கியமாக இருக்காங்க வயசானவங்க. ஆமாம்,
அது மாதிரி நாமளும் சேர்த்துக்குவாங்க.
சரிம்மா.
ம்.
ம், சரி,
இதையே நாம் அதில் போட்டுடலாம்.
எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான், இது வேலையே ஈஸி. ஏம்மா, பச்சைப்பயிரை வறுத்து கழுவி தண்ணியில் போட்டு தக்காளியை போட்டு மஞ்சத்தூளும் போட்டுட்டு வெங்காயம் மிளகாயெல்லாம் வணக்கி கொட்டிடலாம்.
ம். ஆமாம், இது வதக்கலாம்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. இது வெந்த பிறகு புளியை போட்டு உப்பும் போட்டு கடைஞ்சிட வேண்டியதுதான்.
கடைஞ்சிடும்.
ஓகே, இன்னைக்கு மதியானம் அம்மா வீட்டில் பச்சைப்பயிறு குழம்பு.
ம்.
சரி, ஓகே, வேகட்டும் நல்லா.
ரேட்.
இப்போ வெந்துருச்சியாம்மா பருப்பு?
ஆமாம், அளவான உப்பு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
பத்தலைனா கூட போட்டுக்கலாம்.
ம், புளி கொஞ்சமாக.
புளி. ஆ, அவ்வளோதான்.
இனி கடைஞ்சி எடுத்துடலாமா?
ம்.
ஆ, அம்மா கடைஞ்சிட்டிங்களா?
ஆ, கடைஞ்சாச்சு.
ஓகே, இப்போ பச்சைப்பயிறு நமக்கு கடைஞ்சி எடுத்தாச்சு.
ம். ரெடி.
டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்கம்மா எப்படி இருக்குன்னு. அந்த மிச்சம் எடுத்து வச்ச தண்ணியும் ஊற்றி கலக்கிட்டீங்க அம்மா.
ம். சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ம்.
சரி, நம்ம இனி போய் சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி
ம், சாப்பிடலாம். ம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
செஞ்சு ஆமாம் சாப்பிடுங்க.
சாப்பிட்டு சொல்லுங்கள்.
ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
சூப்பராக இருக்குது. பாய்.
ம், இங்கே வருங்க.